ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து அதை நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. அப்புறமா அதை வந்து எண்ணெய் ஊற்றி அதை வந்து பொரித்து எடுத்துக்கிறோம். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் பொரித்து எடுத்துக்கிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பேனில் லைட்டாக எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவு போட்டு அது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நாலாக கட் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் அது ஆறினோன்னே தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் வந்து கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் இருந்தால் போதும். தேங்காய் கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு அதோடு வந்து சீரகம் மிளகு இது ரெண்டும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி வணக்கணும்ல அதையும் போட்டு அதுக்கப்புறம் தனியாக பேனில் வந்து அரிசி சாப்பாட்டுக்கு செய்வோம்ல அரிசி, அதை வந்து எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கணும். அதை வறுத்து எடுத்து அதையும் மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு க கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் வந்து இதில் லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கணும். ரொம்ப கருகிடாமல் ஒரு பொன்னிறமாக வந்தோடனே வறுத்து எடுத்து அதையும் மிக்சியில் ஆட் பண்ணி கருவேப்பிலை சும்மா ஒரு கொத்து போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ தாளிக்க போகிறோம். எண்ணெய் விட்டு வெந்தயம் சீரகம் கடுகு மூணு வந்து எண்ணெயில் போட்டு பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகாய் பூண்டு பூண்டு வந்து நான் முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் போட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து அதோட ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினோன்னே இதோட வந்து ஒரு மூணு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி மூணு தக்காளி சேர்த்துக்கிறோம். எப்பயுமே வெங்காயம் தக்காளி வணங்கணும் அப்படின்னா அதோட வந்து மஞ்சத்தூள் அண்டு உப்பு போட்டோம்னா ரொம்பவே நல்லா அந்த தொக்கு பதம் வந்துடும். ஸோ அதுக்காக நம்ம வந்து மஞ்சத்தூள் அண்டு கல் உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கிறோம். தக்காளி வந்து நல்லா தொக்கு பதம் வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் வணக்கி வச்சுருக்கோம்ல அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நேரம் வணங்க வைக்கிறோம். அதோட இந்த உப்பு நம்ம முன்ன போடலை, ஸோ இப்போ உப்பு போட்டிருக்கறனால அதோட வணங்கி காயில் கொஞ்சம் உப்பு ஏறும். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டே வந்து கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். அது கொஞ்சம் நாள் நல்லா வணங்கினோன்னே இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து மூன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதோடு வந்து இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, தேங்காய் பேஸ்ட், அதை வந்து இப்போ ஆட் பண்ணி அண்டு புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் எடுத்து அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இப்போ ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டு, நான் அடிக்கடி கிண்டி விடுங்க, அடி பிடிச்சிட போகுது. ஸோ நல்லா கொதிக்க விட்டு வந்தோடனே கொத்தமல்லி தூவி இறக்கி நம்ம சாப்பிட்லாம். உண்மையாகவே இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much. Bye.